வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இணைப்பில் உள்ள சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். நேற்று உலகம் முழுவதும் ஆகஸ்ட் 30 அருளன்னை லோகாம்பாள் அவர்களின் பிறந்த தினத்தை மனைவி நல வேட்பு நாளாக நமது மன்றங்களில் கொண்டாடி மகிழ்ந்தோம். அதில் அருட்தந்தை மிக அற்புதமாக மனைவியின் மாண்புன்னு ஒரு வார்த்தை, அந்த கவிதை தெரியும், மாண்பு மிக்க மனைவி. இது எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. எப்படி சுவாமிஜி மனைவிக்கு மாண்பு மிக்க என்ற ஒரு அடைமொழி? அப்ப அருட்தந்தை சொன்னாங்க, பெண்களை தாயாக, சகோதரியாக, இன்னும் மகளாக கூட நம்ம கொண்டாடுறோம். ஆனா மனைவி என்பவர்களை யாரும் கொண்டாடுவது இல்லை. ஏதோ ஒரு ஈகோ கிளாஷ் அங்க வந்துருது. எப்பொழுதும் மனைவி என்பவள் கொஞ்சம் மட்டமானவள், கணவனை விட ஒரு படி குறைவு. இந்த சிந்தனை அருட்தந்தையை எவ்வளவு பாதித்திருக்கிறது பாருங்க. அவர் சொல்றார், உண்மையில் அந்த குடும்பத்தினுடைய வெற்றி, மகிழ்ச்சி என்ற அனைத்தும் அந்த மனைவிங்கிறவங்க கையில இருக்கு. நம்ம அவர்களை எவ்வளவு கொண்டாடணும். ஆனா இன்னைக்கு அவங்க திண்டாடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வீட்லயும். அதனாலதான் அருட்தந்தை சொல்றாங்க, இந்த தேசம் எப்பொழுதும் பணத்தை கொண்டாடியது கிடையாது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த தேசத்துல நம்ம யாரையெல்லாம் கொண்டாடி இருக்கிறோம் என்றால், புத்தரை, அப்படியே வந்தீங்கன்னா மகாவீரர், இந்த பக்கம் வள்ளல் பெருமான், பாரதி, இன்னும் அரசியல் எடுத்தா கூட நம்ம காமராஜரைத்தான் கொண்டாடுகிறோம். என்ன சொத்து இருந்தது காமராஜர் கிட்ட? அண்ணல் காந்தியடிகள்கிட்ட என்ன சொத்து இருந்தது? தேச தந்தை என்று பெருமையோடு அறிவித்தோமே. இந்த தேசம் துறவுக்கு மதிப்பு கொடுக்கிற தேசம். எல்லாம் எனக்கு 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 என்று சேர்த்து வைத்துக் கொள்பவர்களை நாம ஒரு நாளும் மதிப்பது கிடையாது நம் நாட்டில். அப்படி பார்த்தால் அருட்தந்தை சொல்கிறார்கள், ஒவ்வொரு மனைவியுமே ஒரு துறவிதான். எப்படி? அவர்கள் திருமணமாகி வரும் பொழுதே அதுவரை தான் பிறந்து வாழ்ந்த தன்னுடைய ஊரை, தன் மனிதர்களை, தன் வீட்டை எல்லாம் விட்டுட்டு தானே வராங்க இங்க. அப்ப வந்த இடத்தில் அவர்களுக்கு நாம் எவ்வளவு ஒரு அன்பு காட்ட வேண்டும், அவர்கள் உயர்வில் நாம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, வந்த இடத்துல அவர்கள் திருமணமாகி கணவர் கரம் பிடித்து வருகிறார்கள். அந்த கணவரை மட்டுமா பாக்குறாங்க? யாரெல்லாம் கணவரது உறவினர்களோ, யாரெல்லாம் கணவரது நண்பர்களோ, அத்தனை பேருக்கும் தொண்டு செய்யறாங்களே. அப்ப அவர்களை மாண்பு மிக்க என்று சொல்லாமல் வேற என்ன சொல்வது?
என்ன அழகா சொல்றாரு பாருங்க அருட்தந்தை. பெற்றோரை, பிறந்தகத்தை, பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமை அறமாற்ற பற்றற்ற துறவி என குடும்பத் தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் எனைப்பதியாய்க் கொண்டு எண்ணற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நல நோக்கில் அன்போடு கருணை இவை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் மாண்புமிக்க எந்தன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன். ஒவ்வொரு பெண்ணும் அருட்தந்தை சொன்ன இந்த இலக்கணத்தின்படி வாழ முயற்சிப்போம். நன்றி. வாழ்.